உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
அது மச்சான், அது வந்து என்ன மச்சி, கரெக்டு தானே நான் சொல்றது? இது ஒரு அரை லூசு, அவனும் ஒரு அரை லூசு, ரெண்டு லூசுங்களும் சேர்ந்தா கரெக்ட் மேட்சிங் தானே? உன் பாயிண்ட் ஆஃப் வியூல இதுதானே மச்சி கரெக்டு? இதானே கரெக்டு? என்ன மச்சான், உனக்கு வந்து ரொம்ப புத்திசாலியான ஒரு அழகான பொண்ணு கிடைச்சிருக்கு. அதான் மச்சி இப்ப நீ தேர்ந்தெடுத்திருக்கியே உன் ஆளு, அதான் அந்த ஷர்மிளா. சாரி மச்சான், உன் ஆள் பேரை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவங்களும் எனக்கு என் சிஸ்டர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பாரு, உன் ஆளு ரொம்ப அழகா இருக்காங்க, அறிவாளியா இருக்காங்க. நம்ம ஸ்ரீ மாதிரி அரை லூசா என்ன? நல்ல வேலை மச்சி, அந்த ஸ்ரீ சாரி அந்த லூசு அரை லூசு கிட்ட இருந்து நீ தப்பிச்சிட்ட மச்சான். உனக்கு ஏத்த மாதிரி நல்ல அழகான பொண்ணா, அறிவான பொண்ணா. என்ன சார் ரொம்ப அழகா இருக்கீங்களா, அறிவாளியாலும் கூட இருக்கீங்களா, அதான் உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பாத்துட்டீங்க. அப்புறம் என்ன மச்சி, அவ யாரையும்னா பாக்குறா, பேசுறா, என்னன்னா பண்ணிட்டு போறா. உனக்கு எதுக்கு மச்சி எரியுது? பாரு, ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கு, இப்பதான் போன் அடிக்குது எனக்கு. இரு மச்சி, நான் போய் போன் பேசிட்டு வரேன். பேசிட்டு வந்து அப்புறம் கண்டினியூ பண்றேன். சக்தி, கார்த்திக் சொல்றது சரிதானடா? ஸ்ரீ யார் கூட பேசுனா உனக்கு ஏன்டா எரியுது? அதான் அவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டியே, அப்புறம் அவ யார் கூட பேசினா என்ன, பழகுனா என்ன, ஏன் லவ் பண்ண உனக்கு என்னடா? நீ மூடிக்கிட்டு உன் வேலையை பார்க்க வேண்டியதுதானே? உனக்கு ஏன்டா கோவம் வருது? ஐயோ எனக்கு தலையே வலிக்குது, எனக்கு தலை வலியே தீராது போல இருக்கு. என் மச்சான் வேற வந்து இன்னும் என்ன குழப்பி விட்டுட்டோம். டேய் சக்தி, இருக்கிற மொத்த சரக்கையும் அடிச்சிரு, அப்பவாது உன் மனசுல இருக்க குழப்பம் தீருதான்னு பார்ப்போம்.
சக்தி,
அடடா அடடா என்னை ஏதோ செய்கிறாய், அடடா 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 என் நெஞ்சை கொய்கிறாய்.
சக்தி, சக்தி.
ஆ ஸ்ரீ, நீ உண்மையாதான் வந்திருக்கியா? நான் கூட நான் கனவு காண்டணும்னு நினைச்சேன். அப்ப நீ உண்மையாதான் இருக்கியா?
ஏன் சக்தி அப்படி சொல்ற?
இல்ல ஸ்ரீ, ஒரு வேலை போதை தலைக்கேறி நானே கற்பனை பண்றணும்னு நினைச்சேன். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை நினைச்சேன். நினைச்சதும் வந்து நிக்கிறியா, அதான் பாக்குறேன்.
இவ்வளவு நாள் நான் உன்னை நினைச்சது கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் நினைச்சதும் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறியே, அத பாக்குறேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஸ்ரீ.
அது ஒன்றும் இல்லை சக்தி, அம்மா மீன் குழம்பு கொடுத்து விட்டாங்க. அத்தை கிட்ட கொடுத்தேன்னா அத்தை நீ மேலே இருக்க உனக்கு ஃபிஷ் கொடுக்க சொன்னாங்க. அதான் இந்தா இதையும் சாப்பிடு. ஆனா சக்தி, இதெல்லாம் என்ன?
இதுவா? இது தெரியாதா ஸ்ரீ? இதெல்லாம் ட்ரிங்க்ஸ். எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும், அதான் இதை குடிச்சாவது எனக்கு ஒரு தெளிவு கிடைக்குதான்னு பாக்குறேன்.
சக்தி, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட தெரியும். இருந்தாலும் நான் சொல்றேன், இதெல்லாம் வேணாமே. இதெல்லாம் உடம்புக்கு கெடுதல் தானே. இதெல்லாம் வேணாம். அத்தைக்கு மட்டும் இது தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவாங்க. போதும், இதெல்லாம் நிறுத்திட்டு நீ போ சக்தி, போய் பாடு. சக்தி, இதுல மீன் வச்சிருக்கேன், நீ சாப்பிடு என்ன? நான் போறேன்.
எங்க போற? இல்ல, உன்கிட்ட பேசணும்னா எழுந்தே வந்தேன், அதுக்குள்ள நீ போறங்க. இல்ல ஸ்ரீ, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ஸ்ரீ.
சக்தி, நம்ம எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசலாம். நீ சாப்பிடு, நான் போறேன் என்ன?
என்னது நாளைக்கா? நாளைக்கு வரைக்கெல்லாம் என்னால இருக்க முடியாது. இப்பவே பேசணும். நான் இப்பவே உன்கிட்ட பேசணும். இல்ல ஸ்ரீ, எதுக்கு என்ன பார்த்து பயப்படுற?
இல்ல சக்தி, அம்மா தேடுவாங்க, நான் போறேன்.
ஏய் ஸ்ரீ, இல்ல எங்க போற? அதான் பேசணும்னு சொல்றேன்ல.
இல்ல சக்தி, நான் போகணும், அம்மா தேடுவாங்க, என் கையை விடு.
இல்ல ஸ்ரீ, நான் உன்கிட்ட பேசணும் ஸ்ரீ. போன போனோன்னு சொல்றேன், ஏன் என்கிட்ட பேச உனக்கு பிடிக்கலையோ?
இல்ல சக்தி, அப்படிலாம் இல்ல. நான் எது வந்தாலும் நம்ம நாளைக்கு காலேஜில் பேசலாமே. இப்ப நான் போறேன், அம்மா தேடுவாங்க, நான் போறேன். கையை விடு, விடு சக்தி.
ஸ்ரீ, நான் உன்கிட்ட பேசணும் ஸ்ரீ. உன்கிட்ட பேசாம என்னால விட முடியாது. உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு மனசுக்குள்ள என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு. ஒரு மாதிரி ஒரு மாதிரியான பெயினா இருக்கு. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல ஸ்ரீ.
சக்தி, நம்ம எது வந்தாலும் நாளைக்கு பேசுவோம், நான் போறேன்.
சக்தி, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? விடு என்ன.
அப்புறம் என்ன ஸ்ரீ, நான் தான் உன்கிட்ட பேசணும் பேசணும் சொல்லிட்டு இருக்காங்களா, நீ போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ உனக்கு என்ன பிடிக்கலையா? என்ன ஸ்ரீ, நான் உன்னை அவாய்ட் பண்ணேன்னு இப்ப நீ என்ன அவாய்ட் பண்றியா ஸ்ரீ?
சக்தி, நீ நினைக்கிற மாதிரி நான் அப்படிலாம் அவாய்ட் பண்ணல. என்ன விடு, விடு சக்தி, நான் போறேன். அம்மா தேடுவாங்க, நான் போறேன்.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்.
வாலிபத்தை கிள்ளுதடி உந்தன் அழகு, வாசனைகள் பூசுதடி வண்ண கனவு. கண்ணுக்குள்ளே மிதந்தது ரெண்டு நிலவு, காணவில்லை இப்பொழுது எந்த மனது.
அது வந்து அது வந்து என்னன்னா, எனக்கு மனசு ரொம்ப வலியா இருக்கு. என் வலிய போக்கணும்னா என் வலிய போக்குறதுக்கு
சக்தி விடு, விடு என்ன. சக்தி, நீ என்ன பண்ணுற?
அது வந்து அது எனக்கு என்னன்னு தெரியல. எனக்கு எனக்கு இப்ப நீ வேணும்.
பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலியோ. ஓ சென்யோரிட்டா.
கிட்ட வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெத்து போகும், மூச்சு காய்ச்சலா மாறும். விட்டு விட்டு உன்னை பார்க்கும்போது ஏதான் மீண்டும் சேர்வேன், இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன்.
சக்தி விடு என்ன.
I love you Sharmi, I love you.
Sakthi என்ன விடு.
டேய் சக்தி, என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மச்சான், ஆ மச்சான், எப்போ மச்சி வந்த? மச்சி உனக்கு ஒண்ணு தெரியுமா, இப்ப என் ஷர்மி வந்தாரா? என் ஷர்மியும் நானும் வாய முறை வரையும் கட்டவனே. டேய், போதையில என்ன பண்றேன்னு தெரியாம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நீ என்ன பண்ண தெரியுமா?
கார்த்திக் வேணாம், சக்தி கிட்ட எ- எதையும் சொல்லாத. அவன் என்ன ஷர்மின்னு நினைச்சுதான் இப்படி நடந்துக்கிட்டான். சீன்னு தெரிஞ்சிருந்தா என்னை அவன் தொடக்கூட மாட்டான். எனக்கு தெரியும். சக்தி மேல எந்த தப்பும் இல்லை.
பாவம் இப்போ குடிச்சிருக்கோம். அவன்கிட்ட எதுவும் சொல்லாத, அவனுக்கு எதுவுமே தெரியாமலே இருக்கட்டும். நான் போறேன்.
ஸ்ரீ, என்ன பேசிட்டு இருக்கோம்? இந்த ராஸ்கல் என்ன பண்ணிருக்கோம்? டேய் உன்ன மச்சான், எதுக்குடா மச்சான் இப்ப என் மேல கோவப்படுற? டேய் என்னடா சும்மா சும்மா என் மேல கோவப்பட்டுனே இருக்க? என்ன மச்சி?
கார்த்திக், நான் தான் சொல்றேன்ல, இப்ப சக்தி சக்தியாவே இல்லை. நான் போறேன். தயவு செஞ்சு இப்ப இங்க நடந்தத சக்தி கிட்ட சொல்லாத. இது என் மேல ப்ராமிஸ், நீ சொல்லக்கூடாது. என் ஃப்ரெண்ட் எல்லாம் நீ சொல்ல மாட்டா, எனக்கு தெரியும். சக்தி இப்படி இருக்கும்போது நான் வந்ததுதான் தப்பு. அப்போ இப்ப என் மேலதான் தப்பு இருக்கு, சக்தி மேல எந்த தப்பும் இல்லை. நீ அவகிட்ட கோபப்படாத. இங்க நடந்தது எதையும் அவகிட்ட சொல்லிடாத, சரியா? நான் போறேன்.
ஏய் ஸ்ரீ, மச்சான் மச்சி மச்சி என்னை தேடி இப்ப ஷர்மி வந்தாடா மச்சான். ஆஹா, என் வீட்டுக்கு ஷர்மி வந்துட்டாடா. ஷர்மி, ஆமா ஆமா, உன்னை தேடி உன் ஷர்மி தான் வந்தான். டேய் ஏன்டா அந்த பொண்ணு வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் இப்படி விளையாடிட்டு இருக்கான்? அவ எவ்வளவு தாண்டா தாங்குவான்? உனக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. நீ இதை தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியா? எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. டேய் நீ வா, முதல்ல நீ வந்து பாடு. நாளைக்கு போதை தெரியட்டும், அப்புறம் தாண்டா இருக்கும் உனக்கு. டேய் டேய் பாத்துடும். டேய் மச்சான் பாத்து மச்சான், என்னடா இப்படி தள்ளாடுற? குடிச்சிருக்குது நானா இல்ல நீயாடா? ம் நேரம்டா. பாரு, குடிச்சது நானு, ஆனா நான் உன்னை குடிச்சு கூட்டிட்டு வரேன். என்ன மச்சி? மச்சி என்ன மாதிரி ஸ்ட்ராங்கா ஸ்டெடியா இருக்கணும். எவ்வளவு குடிச்சாலும் எவ்வளவு ஸ்டெடியா இருக்கேன் பாத்தியா? என்ன மாதிரி இருக்கணும் சரியா? ஆனா நீ குடிச்சியா? குடிச்சதுனால இப்படி இருக்கியாடா? ஏன்டா தள்ளாடிக்கிட்டே இருக்கேன்? நான் தள்ளாடிட்டு இருக்கேன், நீ ஸ்டெடியா இருக்கியாடா? ஆமா மச்சி, பார்த்தல எத்தனை பேருக்கு விட்டேன், ஆனா எவ்வளவு ஸ்டெடியா இருக்கேன் பாரு. மச்சி மச்சி வேந்திராதா, பத்திரமா இரு. உன்னை நான் புடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். என்னை விட்டா நீ விழுந்துருவேன், நீ விட்டா நான் விழுந்துருவேன், நீ ஸ்டெடியா இருப்ப அப்படித்தானே? மச்சான் எல்லாமே கரெக்டா புரிஞ்சுக்கிற மச்சி. பரவாயில்ல, நீ குடிச்சாலும் நீ கொஞ்சம் ஸ்டெடியா இருக்க, ஆனா என் அளவுக்கு ஸ்டெடி இல்லை. என்ன பாக்கல அவ்வளவு ஸ்டெடியா இருக்க பார். ஆமா ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேனே நீ ஸ்டெடியா இருந்ததா? டேய் நீ இப்படி இருந்து அப்படி பண்ணதுனாலதான் இப்போ அமைதியா இருக்கேன். நீ தெளிவா இருந்து இந்த மாதிரி பண்ணிருந்த மவன உன்னை நானே கொன்னுட்டு இருப்பேன்டா. மச்சான் நீ இப்ப என்ன பாராட்டுறதானே? ஆனா பாரு மச்சான், நீ போதையில இருக்கிறதுனால நீ என்னை பார்த்து முறைக்கிற மாதிரியே இருக்கு மச்சி. எப்ப பாரு மறைச்சு மறைச்சு இப்ப இது என்னை பாராட்டினா கூட என்னை பாக்குறது மறக்கிற மாதிரியே இருக்கிறா மச்சான்.
ஏய் முடியலடா என்னால, அந்த அளவுக்கு போதை தலைக்கேறி இருக்கு. இந்த அளவுக்கு தலைக்கேறினாலதான் நீ ஸ்ரீ கிட்ட இப்படி நடந்திருக்க. சரி, நீ தெளிவா இருந்தா கண்டிப்பா அப்படி நடந்துக்க மாட்டேன். உன்னை பத்தி எனக்கு தெரியும்ல. மச்சான், இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேனே. நான் மனசு குழப்பத்துல இருந்தாலும் ரொம்ப கோவமா இருந்தாலும், ஆனா இப்ப என்ன தெரியல மச்சி, ஏதோ மனசுக்குள்ள ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. அது என்ன சந்தோஷம்னு சொல்ல தெரியல மச்சி. ஆனா எதையோ சாதிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் மச்சி. இந்த சந்தோஷம் எப்பவுமே வேணும்னு இருக்கு மச்சி. என்னமோ எனக்கு ஏதோ விட்டு போனது எனக்கு கிடைச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் மச்சி. என்ன சொல்றதுன்னே தெரியலடா மச்சான். அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா மச்சி. அது சரி, போதை தலை கீறிடுச்சா? சரி, இவனை இப்படி படுக்க வைப்போம். இவன் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். மற்றதை காலையில பேசிப்போம். மச்சான், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. என் சந்தோஷம் இப்படியே இருக்கணும்டா. என்னை விட்டு எதுவும் போகக்கூடாதுடா. என்ன இவன் எதுக்கு இப்ப திடீர்னு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான்? இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே. ஸ்ரீ எந்த அளவுக்கு வெறுக்க முடியுமோ வெறுத்துட்டான். ஆனா இப்போ ஸ்ரீ அவன்கிட்ட பேசினா இவன் கோவப்படுறான். இனிமே அவ யார்கிட்ட பேசினா இவனுக்கு என்ன? அவ பேசுறா, பழகுறா, லவ் பண்றா, என்னவோ பண்ணிட்டு போறான். இவன் விட்டுட்டு போக வேண்டியது தானே? இவன் இந்த அளவுக்கு கோவப்படுறானோ எனக்கு ஒன்றும் புரியலையே. டேய் சக்தி, எல்லாமே தப்பு தப்பா பண்ணிட்டு இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்கியேடா. உனக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் ஸ்ரீயோட லைஃப்ல நீ விளையாடிட்டே இருக்கியே. ஸ்ரீ பாவம்டா, உன்னால நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுட்டான். இனி அவ எதுவும் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா வாழணும்டா. எந்த கஷ்டமும் அவங்களுக்கு இருக்கக்கூடாதுடா. ஆனா நீ அவன் விட மாட்ட போல இருக்கு. ஆனா இவன் ஸ்ரீ யார் கூடயாவது பேசினா இந்த அளவுக்கு கோவப்படுறானோ? ஒருவேளை இது பொசசிவ்னஸா? இல்லையே, இவனுக்கு தான் ஸ்ரீயை பிடிக்காது. ஸ்ரீ யார்கிட்ட பேசினாலும் இவன் கண்டிப்பா பொறாமப்பட மாட்டானே. ஆனா இல்ல, இவன்கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. சரி, எதுவா இருந்தாலும் இவன் தெளியட்டும். தெளிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்புவோம். ஏ ஸ்ரீ, ஏன்டி அவன் கூட வண்டியில போன? நீ ஏன் அவன் கூட வண்டியில போன? இனி போகாதடி.
உனக்கு என்ன மட்டும் தானே பிடிக்கும். இப்ப எதுக்கு நீ அந்த சிவா கிட்ட எல்லாம் பேசுற? அவன் கூட எல்லாம் வண்டியில போற? போகாதடி. உனக்கு என்ன மட்டும் தானே பிடிக்கணும். உனக்கு உன் சக்தி பிடிக்கும்ல. இப்போ உன் சக்தி முன்னாடியே நீ சிவா கூட வண்டியில போறியடி, எனக்கு வலிக்குதுடி. நான் ஷர்மியை லவ் பண்ணிட்டா உனக்கு என்ன பிடிக்காதா? அப்படிலாம் இல்லை, உனக்கு எப்பவுமே என்ன பிடிக்கணும். என்னை மட்டும் தாண்டி பிடிக்கணும். நீ யாரு கூடயும் பேசாதடி.
சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
ஐயோ என்னம்மா உன் பிரச்சனை? உன் தொல்லை தாங்க முடியலன்னு நான் பெரியம்மா வீட்டுக்கே வந்தேன். இங்க வந்து என்ன டார்ச்சர் பண்றியம்மா. அம்மா நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் இயரே படிச்சிட்டு இருக்கேன். அதுக்குள்ள ஏமா நொய்யி நொய்யின்னு இந்த மாதிரி என் கழுத்தை அறுக்கிறேன். அம்மா இங்க பாருங்க, சும்மா பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறேன், அதை பாக்குறேன், இதை பாக்குறேன்னு சொல்லி தயவு செஞ்சு என் உயிரை வாங்காதீங்க. நான் நிம்மதியா பெரியம்மா வீட்டுல இருக்கேன், அமைதியா விட்டுறேம்மா. என்னை ஏமா தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க?
என்ன இப்ப போன் பேசிட்டு இருக்கான்? அது இந்த டைம்ல? இந்த டைம்ல யார்கிட்ட பேசுறோம்?
ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, தயவு செஞ்சு என் உயிரை வாங்காதீங்க. அமைதியா இருக்கேன்னா விட்டுட்டு போங்க. சும்மா நோய நோய் என்ன சொல்லி என் உயிரை வாங்கிட்டு இருக்காதீங்க. ஆத்திரமா வருது எனக்கு.
என்ன ஏதோ கோவமா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமோ? கேட்கலாமா? கேட்டா சொல்லுவாளான்னு தெரியலையே. டி கார்த்திக், இது உனக்கு தேவையில்லாதது. தேவையில்லாததுன்னு சொல்லிட முடியாது. சரி, கேட்டுதான் பார்ப்போமே.
சரி அதான் சொல்லிட்டீங்களா, நான் பாத்துக்கிறேன். சரியா? தயவு செஞ்சு என்ன ஒரு மூணு வருஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா நானே சொல்றேன் என்ன ஏதுன்னு. அது வரைக்கும் என் உயிரை வாங்காம இருங்க. எங்க வந்தாலும் நிம்மதியே இல்லைன்னா நான் இனி எங்கதான் போறதுன்னு தெரியல.
என்ன இது என்னென்னமோ பேசிட்டு இருக்கான்?
சொன்னா கேட்க மாட்டீங்களா? நீங்க இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்க அதுக்கப்புறம் நான் இங்க இல்ல, இந்த உலகத்துல இருக்க மாட்டேன். மொத்தமா போய் சேர்ந்துருவேன். பரவாயில்லையா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீ? லூஸ் மாதிரி ஏதோ உளறிட்டு இருக்கா.
நான் இப்ப என்ன பேசினேன்? இவர் என்ன கேட்டு இப்ப என்ன திட்டுறாரு? சரி சரி, நான் அப்புறம் பேசுறேன். நான் உங்ககிட்ட காலையில பேசுறேன். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். சொல்றேன்ல, நான் காலையில பேசுறேன்.
ஏய், எதுக்கு இப்ப லூஸ் மாதிரி பேசிட்டு இருந்தா? ஒன்னு வர்ற அத்தத்துக்கு அடிச்சிடலாமான்னு இருக்கு. பேசுறத பார்த்து பேச, தேவையில்லாம வார்த்தைகளை விடாத.
ஹலோ ஹலோ, என்ன இப்ப எதுக்கு என்ன திட்டுறீங்க? எதுக்கு இப்ப என்ன அனாவசியமா திட்டிட்டு இருக்கீங்க?
அனாவசியமா திட்டுறான், அப்படியே போட்டோன்னு வச்சுக்க. எதுக்கு எந்த வார்த்தை பேசிட்டு இருக்கான்? ஆமா, எதுக்கு மொத்தமா உலகத்தை விட்டே போயிடுவேன்னு சொல்றான்? இன்னொரு தடவை அந்த மாதிரிலாம் பேசணும் மொபைல.
நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ.
இது என்ன, இங்க என்ன நடந்தது தெரியாம இவ என்ன திட்டிட்டு இருக்காரு? ஏங்க இங்க என்ன நடந்தது தெரியுமா? நான் எதுக்கு அந்த வார்த்தை சொன்னேன்னு தெரியுமா? எனக்கு இங்க என்ன நடந்தது தெரியாம நீங்க என்னமோ என்ன திட்டிட்டு இருக்கீங்க?
ஏய், என்னன்னா நடக்கட்டும், அதுக்கு இப்படி இல்லாம பேசுவேன்? என்ன தடவை இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன்.
ம், அது சரிங்க. உங்களுக்கு என்ன, நீங்களா ஈஸியா சொல்லிடுவீங்க. அவங்க அவங்க அந்த அந்தந்த இடத்துல இருந்து கஷ்டத்தை அனுபவிச்சாதான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். என் இடத்துல இருந்தா உங்களுக்கு தெரியும்.
என்ன உலகத்தை விட்டே போகிற அளவுக்கு அப்படி மேடமுக்கு என்ன கஷ்டம்? உன் கஷ்டம் அப்படி என்னன்னு என்கிட்ட சொல்லு. முடிஞ்சா நான் ஏதாவது ஹெல்ப் பண்றேன், சொல்லு.
ஓ அப்படியா, பார்க்கலாம் சார் எப்படி எனக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன். என் கஷ்டத்தை சொல்றேன், உங்களால என்னதான் ஹெல்ப் பண்ண முடியுதுன்னு பாக்குறேன்.
முதல்ல உன் கஷ்டத்தை சொல்லு. எதுவா இருந்தாலும் கண்டிப்பா என்னால ஹெல்ப் பண்ண முடியும், சொல்லு.
வார்த்தை மாற மாட்டீங்களே, அப்புறம் விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் பின் வாங்க மாட்டீங்களே.
இந்த கார்த்திக் சொன்னா சொன்னதை கண்டிப்பா செய்வோம். அப்படியெல்லாம் எதை பார்த்து பயந்து பின் வாங்கலாம் மாட்டோம். நீ விஷயம் என்னன்னு சொல்லு, கண்டிப்பா என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், பண்றேன்.
ஓ அப்ப கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படிதானே? சரி, இதுக்கு மேலே உங்ககிட்ட விஷயத்த சொல்லாம இருக்க கூடாது. என் கஷ்டம் என்னங்கிறத சொல்றேன், உங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியுதுன்னு பாக்குறேன். இப்ப போன் பண்ணது எங்க அம்மா.
அம்மா கிட்ட தானே பேசணும், அப்படியே உங்க அம்மா உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க?
ஒரு நிமிஷம் இருங்க சார், விஷயத்த முழுசா கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
ரொம்ப வாயாடுறாளே அந்த வாய. சரி, விஷயத்த சொல்லு.
ம் சொல்றேன் கேளுங்க. எங்க அம்மா இப்ப போன் பண்ணது எதுக்கு தெரியுமா? ஊர்ல ஒரு பையனை பார்த்திருக்காங்களாமா.
ஏன் உங்க ஊர்ல ஒரு பையன் மட்டும் தான் இருக்கானா என்ன? அவனை மட்டும் பார்த்துருக்காங்கன்ற?
என்ன காமெடி பண்றதா நினைப்பா? விஷயத்த முழுசா கேளுங்க பாஸ்.
பாசா? ஏய், என்ன பாஸ் அது இதுன்ற?
இப்ப என்னோட கஷ்டத்தை சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு நீங்க ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிருக்கீங்களே, அப்ப நீங்க எனக்கு பாஸ் தானே? அதான் சரி சரி, அதெல்லாம் இப்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், விஷயத்த சொல்றேன். எங்க ஊர்ல எங்க அம்மா ஒரு பையனை பார்த்திருக்காங்களாம். எதுக்கு பார்த்திருக்காங்க தெரியுமா? எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை பையனை பார்த்திருக்காங்களாமா.
ஏய், என்ன சொன்ன? இல்ல எனக்கு புரியல, மறுபடியும் சொல்லு.
பாஸ், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பையனை பார்த்திருக்காங்களாமா. நான் இன்னும் ரெண்டு நாள்ல ஊருக்கு போகணுமாமா. ஊருக்கு போனதும் மாப்பிள்ளை பையன் என்னை பார்க்க வருவானாமா. அவனுக்கு பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் கொடுத்து நான் தலை குனிஞ்சு நிக்கணுமாமா. அவன் என்னைய பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போவானா. கொஞ்ச நாள்ல கல்யாணத்துக்கு தேதி குறிப்பாங்களாமா. இததான் எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏய், என்ன சொல்லிட்டு இருக்க? உனக்கு கல்யாணமா? பொண்ணு பார்க்க வராங்களா? ஆ- ஆமா, உங்க அம்மா சொன்னதுக்கு நீ பதில் என்ன சொன்ன?
அதை சொன்னதுக்கு தான் இப்ப திட்டிட்டு இருந்தீங்களே, அந்த பதில தான் சொன்னேன். நான் ஊர்ல இருக்கும் போதே என் உயிரை இப்படிதான் வாங்கிட்டு இருந்தாங்க. எப்படியோ அப்பா கால்லயும் அம்மா கால்லயும் விழாத குறையா கெஞ்சி கூத்தாடி கேட்டு பெரியம்மா வீட்டு பக்கம் ஓடி வந்துட்டேன். இப்பதான் காலேஜ்ல ஜாயின் பண்ணி அது பாட்டுல போயிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். இந்த அந்த சந்தோஷத்தை மண்ணள்ளி போட்டாங்க. இதுக்குதான் அப்படி சொன்னேன். அங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்க, இங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்க, அதான் மொத்தமா எங்கேயாவது போயிடலான்னு இருக்கேன்னு. இப்ப சொல்லுங்க, நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா?
ஏன் உனக்கு இதுல இஷ்டம் இல்லையா?
எப்படிங்க பாஸ் இஷ்டம் இருக்கும்? இப்பதான் பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணிருக்கேன். ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு அங்க இருந்து பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். காலேஜில் ஜாயின் பண்ணியாச்சு. என் லைஃபை இப்படி ஸ்பாயில் பண்ணா எப்படி இருக்கும்? அந்த ஆத்திரம் தாங்க முடியாம தான் மொத்தமா போயிடலாமான்னு கேட்டேன்.
அப்போ உனக்கு இதுல இஷ்டம் இல்லை அப்படிதானே?
இஷ்டம் இல்லைன்னு சொன்னா மட்டும் விட்டுருவாங்களா என்ன? இந்த ரெண்டு நாள்ல ஊருக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு நாள்ல நான் ஊருக்கு போகலன்னா அவ்வளவுதான்.
ஏ- ஏய், அப்ப நீ கண்டிப்பா ஊருக்கு போக போறியா? நீ ஊருக்கு போனா அந்த பையன் வந்து பாப்பான்ல, பார்த்து பிடிச்சிட்டு ஓகேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
நான் போகலனாலும் விட மாட்டாங்க. வேற வழி இல்லை, போய் தானே ஆகணும். சரி, பார்த்ததும் பிடிச்சிடலாம் சொல்ல முடியாதுல்ல. ஒரு வேளை அவனுக்கு என்ன பிடிக்காம போலாம்ல, அந்த ஒரு நம்பிக்கையில தான் போலான்னு இருக்கேன்.
அது எப்படி உன்னை போய் பிடிக்கலன்னு சொல்லுவானோ? பார்த்ததும் பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டானோ? இல்ல இல்ல, டேய் கார்த்திக், அவ வேற உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காள், அவளுக்கு நீ தானே ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணுடா. ஏ- ஏய், நீ இன்னும் ரெண்டு நாள் எப்படி ஊருக்கு போக முடியும்? அது செமஸ்டர் ஸ்டார்ட் ஆக போதே, நீ ஊருக்கு போக முடியாதுன்னா ஃபோன் பண்ணி எனக்கு செமஸ்டர் ஸ்டார்ட் ஆகுது அதனால வரலன்னு சொல்லிடு.
அவங்க கூப்பிட்டதே கரெக்டா லீவு நாள்ல தான் கூப்பிட்டுருக்காங்க. சனி ஞாயிறுல தான் கூப்பிட்டுருக்காங்க. நான் எங்க இருந்து அன்னைக்கு செமஸ்டர் இருக்குன்னு சொல்லி சமாளிக்கிறது சொல்லுங்க?
அதுவும் போச்சா? டேய் கார்த்திக், ஏதாவது அவளுக்கு ஹெல்ப் பண்ணுடா. அவ உன்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கான்ல.
ஹலோ பாஸ், ஏதோ ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்களே, பண்ணுவீங்களா?
அதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவேன். உனக்கு இதுல இஷ்டம் இல்லைல்ல? உனக்கு நிஜமா இஷ்டம் இல்லைன்னா சொல்லும், என்னால முடிஞ்சதை கண்டிப்பா பண்ணுவேன்.
ஆமா, உண்மையாவே எனக்கு இஷ்டம் இல்லை.
எதனால இஷ்டம் இல்லை? உண்மையாவே உனக்கு படிக்கணும்னு மட்டும்தான் இருக்கா? இல்லைன்னா உன் மனசுல வேற யாராவது?
எனக்கு படிக்கணும் இல்ல, என் மனசுல எனக்கு இப்போதைக்கு லைஃப் என்ஜாய் பண்ணணுங்க. அதனால எனக்கு இந்த கல்யாணம்லாம் இப்போதைக்கு வேண்டாம். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க.
அதான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டேனே, பதில கரெக்டா சொல்லலையே. உன் மனசுல யாராவது என்ன என்ன எதுக்கு இப்போ இவ்வளவு பக்கத்துல வந்திருக்கா?
அது ஒன்றும் இல்லை பாஸ், இந்த விஷயத்தெல்லாம் சத்தம் போட்டு சொல்ல முடியாதுல்ல, அதனால பக்கத்துல வந்து சீக்கிரட்டா சொல்லலாமேன்னு வந்திருக்கேன். என் மனசுல
உன் மனசுல
என் மனசுல
சொல்லு, உன் மனசுல
என் மனசுல நேத்து வரைக்கும் யாருமே கிடையாது.
போடும். நான் கூட ஏதோ சொல்றவாளோன்னு நினைச்சேன். பரவாயில்ல.
சரி, எனக்கு ஹெல்ப் பண்ணிடுவீங்கல்ல?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா ஹெல்ப் பண்ண பண்ணாமலாம் இருக்க மாட்டேன்.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். அம்மா, நீங்க எங்க ஸ்டே பண்றீங்களா இல்ல கிளம்பிடுவீங்களா?
இல்லை இல்லை, நான் கிளம்பணும். அங்கே எனக்காக பசங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் போனதான் சாப்பிடவே செய்வாங்க. நான் கிளம்புறேன்.
தினமும் அங்கே தான் ஸ்டே பண்ணுவீங்களா? அண்ணன் கூட இருக்க மாட்டீங்களா?
அப்படிலாம் இல்லை, இருப்பேன். இந்த வீக்கெண்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் சக்தி கூட ஸ்டே பண்ணலான்னுட்டு. மேபி இந்த வீக் சாட்டர்டே சண்டே இங்கே தான் ஸ்டே பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
ம், அப்போ ஓகே. சரி, நான் போறேன்.
போறியா?
ம், ஆமா போகணும்ல, நானும் போய் தூங்கணும், நீங்களும் கிளம்பணும். மார்னிங் காலேஜ் வரைக்கும் போகணும்ல, அதனால போய் தானே ஆகணும். நான் போறேன்.
ம் ஆமாம்மா, நீ போய் தூங்கு. உண்மையாவே உன் மனசுல யாரும் இல்லைல்ல?
ஆமா, நேற்று வரைக்கும் என் மனசுல யாருமே இல்லை.
போடா. ஆமா, நேற்று வரைக்கும் யாரும் இல்லைன்னா அப்ப இன்னைக்கு? ஏய் ஏய், நீ சொன்னது எனக்கு புரியல. நேற்று வரைக்கும் யாரும் இல்லைன்னா அப்போ இப்போ யாராவது?
பரவாயில்லையே, புரிஞ்சிருச்சு. இதை புரிஞ்சவங்களுக்கு இன்னொன்னு புரிஞ்சிருக்கணுமே. சீக்கிரம் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
என்ன சொல்றான் இவன்? ஏய் என்ன சொல்ற? என்ன சொன்னா இவன்?
அட நானும் உன்னை பார்த்தது தெரியாதா? நான் பேசும் வார்த்தை உனக்கது புரியாதா?
நான் இருந்தேன் உன் ஞாபகமாய்.
அதை சொல்லுகிறேன்
நான் சூசகமா.
அருகில் நானும் தொலைவில் நீயும் இருந்தால் காதலது, மனம் கேட்கும் கேள்வி இது.
நான் கிளம்புறேன்.
அட கண்ணு முழிச்சா மாமனத்தான் காணவில்லை, அங்க நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ளே. அடியாசமா.